கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடைபெறும் முறைகேடுகள் போன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலும் நடைபெறுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. விமான நிலையத்தில் பணியாற்றும் குடிவரவு அதிகாரிகள் டொலரில் பணம் கேட்டு அச்சுறுத்துவதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் பிரித்தானியாவிலிருந்து இந்தியா ஊடாக யாழ்ப்பாண விமான நிலையம் சென்ற யுவதி ஒருவர் பாதிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது தாயை பார்ப்பதற்காக லண்டனிலிருந்து சென்ற 21 வயதான யுவதி ஒருவர் யாழ்ப்பாண விமான நிலைய குடிவரவு குடியகழ்வு அதிகாரிகள் மிகவும் மோசமான முறையில் செயற்பட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த 19ஆம் திகதி யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை அடைந்தபோது தன்னிடமிருந்த இ-விசாவை வழங்கியுள்ளார். ஆனால் அதில் அவரது பிறந்த திகதியை ஏப்ரல் என்பதற்கு பதிலாக மே என பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதனை மாற்றம் செய்ய 50 பவுண்டுகளை வழங்குமாறு குடிவரவு அதிகாரி கோரியுள்ளார். அதற்கான பணத்தை செலுத்திய போது பணம் செலுத்தப்பட்டமைக்கான ரசீதை தருமாறு யுவதி கோரியுள்ளார். எனினும் தன்னிடம் ரசீது இல்லை என தெரிவித்த அதிகாரி குறித்த யுவதியை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் இந்தியா ஊடாக பிரித்தானியா செல்வதற்காக நேற்று முன்தினம் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது குறித்த குடிவரவு அதிகாரியை அவதானித்த யுவதி அவரை புகைப்படம் எடுத்துள்ளார். இதனை அவதானித்த அதிகாரி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியா விசாவை பெற்றிருந்த தனது அம்மாவையும் சகோதரியையும் குடியேற்ற கவுண்டரை கடந்து செல்ல அதிகாரி அனுமதித்த போதிலும் தன்னை செல்ல அனுமதிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதிகாரியான தன்னை புகைப்படம் எடுப்பதற்காக தன்னை கைது செய்யப் போவதாக அச்சுறுத்தியதாகவும் யுவதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வலுக்கட்டாயமாக தனது கையடக்க தொலைபேசியை பறித்து அதிலிருந்த தனது புகைப்படத்தை அழித்ததாகவும் இவ்வாறு மீண்டும் செய்தால் கைது செய்யப்படுவதாக எச்சரித்ததாகவும் தெரிவித்துள்ளார். மற்றுமொரு அதிகாரியும் யுவதியை அச்சுறுத்தி கத்தி கூச்சலிட்டுள்ளனர். இதனால் தான் அச்சம் அடைந்ததாக தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.